Film today நேயர் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். பிரபலமாக இருந்த ஒரு இயக்குனர் இப்பொழுது பட வாய்ப்பை விட்டு இழந்துவிட்டு ஆங்காங்கே வந்து திரையுலகத்தில் நடக்கிற அவலங்களை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை தான் வந்து முன்னிலைப்படுத்தணும், தான் வைரல் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கருத்துக்கள் வந்து மக்களால் நிராகரிக்கப்படுகிறது. ஏற்கனவே அவர் வந்து ரஞ்சித்தை பற்றியும் மாரி செல்வராஜை பற்றியும் பேசுகிற ப கருத்துக்கள்லாம் வைரலாக பரவுனாலும் அவர் சொன்ன கருத்துக்களை வந்து நிறையா பேர் நிராகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ரஜினியை பற்றி அவர் சில கருத்துக்கள் பொது வழியில் ஒரு காணொலியில் பேசியிருக்காரு. என்னென்னா, ரஜினினா ஒரு தலைவராக, இவர் வந்து இந்த வயசுக்கு மேலே இவர் ஏன் நடிக்கிறாரு, ரஜினி மேல் நாங்கள் எங்களுக்கு எந்த வித நம்பிக்கையும் இல்லை, அவர் வந்து ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கார், இப்போ ஏன் அவர் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து ஒரு பொது வழியில் பேசியிருக்காரு. அந்த இயக்குனர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரவீன் காந்தி. பிரவீன் காந்தி நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஸ்டார்ன்ற படம் பிரசாத் வச்சு எழுதினார், ரட்சகன் போன்ற படங்கள் இருந்தார். பல படங்கள் வந்து அப்போதைக்கு வந்து பெரிய பிரம்மாண்ட படங்கள்லாம் அவர் இயக்கியிருந்தாலும் இடையில லாஸ்ட்டாக அவர் கதாநாயகர் தான் நடிப்பேன், குதித்தால் தலைகீழாக தான் குதிப்பேன், பெட்டர் மாஸ் லைட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு படத்திலே கதாநாயகன் நடித்தார். அந்த படம் புட்டுக்கிட்டு போச்சு. அதோடு அவருக்கு இயக்குனர் வாய்ப்பும் கிடைக்கல, நடிக்கிற வாய்ப்பும் கிடைக்கல, எந்த வாய்ப்பும் கிடைக்காம இடையில சில கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தார். இப்போ வந்து முழுக்க முழுக்க ரஞ்சித் அவர்களையும் திரு மாரி செல்வராஜ் அவர்களையும் எதிர்த்து பொதுவெளியில் அவங்க வந்து ஜாதி அரசியல் பண்ணுறாங்க, அவங்க வந்து அவங்களோட இனத்துக்கு எதுவுமே செய்யலை, அவங்க வந்து பிஎம்டபிள்யூ கார் வாங்கி சுற்றிட்டு இருக்காங்க, அவங்க வந்து எந்த இனத்தை பேஸ் பண்ணி அவங்க வந்து இப்போ படம் எடுக்கிறாங்களோ அந்த பட்டியல் இனத்துக்கு கஷ்டப்படுறாங்க, அதுக்கு எந்த ஒரு பொருளீட்டும் அவங்க பண்ணலை, அவங்க மட்டும் சொகுசான வாழ்க்கை வந்து அந்த பட்டியல் இனம்ன்ற பேரை வச்சு மக்களிடம் வந்து பணமாக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் சொல்லியிருந்தார். அதெல்லாம் நம்ம கடந்து போயிட்டோம். ஏன்னா அது வந்து ஒரு நிறைய பேர் சொல்கிறாங்க, அவரும் போயிட்டாருன்னு. இப்போ வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி ரஜினிகாந்தை வந்து தொற்றிருக்கிறார் திரு பிரவீன் காந்தி. ரஜினி வந்து ஒரு தலைவரே இல்லை, அவர் வந்து எங்களை ஏமாற்றி விட்டார், ரஜினி மேல் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த வயதுக்கு மேலே ரஜினி ஏன் நடிக்கணும் அப்படின்ற ஒரு பதிவும் போட்டிருக்காரு. நம்ம என்ன சொல்கிறோம், நடிப்புன்றது முதல்ல வந்து பிரவீன் காந்தி போன்ற ஆட்கள்லாம் புரிஞ்சிக்கணும். நீங்கள் வந்து மார்க்கெட்டில் விலை போகிற சரக்காக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து ரஜினியை வைத்து படம் எடுக்க தயாரிப்பாளர்கள் முன் வருகிறார்கள். ரஜினியை வைத்து ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடியில் பட்ஜெட்டில் படம் எடுத்தால் அது ஐநூறு கோடி அறநூறு கோடி விற்க முடியும், நமக்கு லாபம் கிடைக்கும், அதன் மூலம் ரஜினியும் பெருமை அடைவார், நம்மளும் பெருமை அடைய முடியுன்ற கட்டமைப்புக்குள்ளே தமிழ் திரையுலகம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் ரஜினியை வைத்து படம் எடுக்கிறார்கள்ன்றத பிரவீன் போன்ற பிரவீன் காந்தி போன்ற ஆட்கள்லாம் புரிந்து கொள்ளணும். இப்போ ஜெயிலர்னு ஒரு படம் எடுத்தார். அவர் வயது எழுபது வயது கடந்த ஒரு கா தாத்தா கதாபாத்திரத்தில் தான் ரஜினி நடித்தார். உங்களுக்கே தெரியும். ஒரு பேரனுக்கு தாத்தாவா ஒரு மகனுக்கு அப்பாவா நடித்தார். அந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட் ஆகி அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் ரஜினி வீட்டுக்கே சென்று அந்த படத்தில் கிடைத்த லாபத்தில் ஒரு பங்கையும் பிஎம்டபிள்யூ காரையும் ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ அவருடைய மார்க்கெட் ஷேர் எவ்வளோ இருக்கிறது? இன்றைக்கு உலக மொத்த இந்தியாவை தமிழ்நாடு மட்டும் ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் ரஜினியிடம் கிடையாது. இது வந்து பிரவீன் காந்தி காந்தி போன்ற ஆட்கள்லாம் புரிந்து கொள்ளணும். ரஜினியை ரசிக்கிற ரசிக ரசிகர்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஏன் இந்தியா உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. அவருடைய மார்க்கெட் ஜப்பான்லேயும் அமெரிக்காலும் லண்டன்லேயும் பெரிய மார்க்கெட் இருக்குது அவருக்கு. அங்கே தேட்டர் ரிலீஸ் மார்க்கெட்டே பெரிய மார்க்கெட் ரஜினிக்கு. அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் இந்தியாவில் எந்த நடிகருக்குமே கிடையாது. ஸோ இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் கிடையாது, உலக சூப்பர் ஸ்டார். எப்படி கமலை வந்து உலக நாயகன் சொல்கிறோமோ ரஜினி வந்து உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லணும். உலக சூப்பர் ஸ்டாராக யார் இருந்தாங்கன்னா ஜாக்கி சான் இருந்தார். எல்லா அவர் அவர் படங்கள் வந்து எல்லா நாடுகளும் ரிலீஸ் ஆகும், எல்லா நாட்டிலையும் ஹிட் ஆகும், எல்லா மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த படம்லாம் ஹிட் ஆகி அவர் பெரிய ஆளாக எப்படி வந்து அவர் வந்து உலக சினிமாவில் வந்து கால் பதித்தாரோ அதேமாதிரி இன்றைக்கி ரஜினியுடைய படங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரிலையுமே ரிலீஸ் ஆகுது, ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரிலையும் நன்றாக ஓடுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஹிட் அடிக்கிறது, ஹிந்திலையும் பெரிய லெவலில் பாலிவுட்லேயும் ஓடுறதுனால தான் அவர் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார்னு சொல்ல மாட்டேன், உலக சூப்பர் ஸ்டார், உலக நாயகன் எப்படி கமல் சொல்கிற மாதிரி அவரை உலக சூப்பர் ஸ்டார் தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இது பிரவீன் காந்திக்கு தெரியும். ஏன்னா ஒரு பிரபலமானவர்களை தொட்டால் நம்மளுடைய வீரல் வீடியோ வந்து வைரல் ஆகும்னு இந்த மாதிரி பேசுகிறாரா? ஏன்னா ரஜினி மேல் நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒன்று போட்டுருவார். ரஜினி வந்து அரசியலுக்கு வரனாரு, அவர் வரல, அவர் வந்து எங்களெல்லாம் ஏமாற்றிட்டாரு, அவர் மேல் நம்பிக்கை இல்லை, அவர் சிகரெட் பிடிக்கிற காட்சிகள்லாம் நடித்தார். இப்போ ரஜினியை போய் பார்த்து அவர் சிகரெட் பிடிக்கிற காட்சிகள் நடித்து நடிக்காமல் இப்போ இருந்தாலும் அவர் சிகரெட் பிடிக்கிற காட்சிகள் நடிக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது அப்படின்னு பல விஷயங்களை அவர் முன் வச்சிருக்கார். ரஜினி மேல் நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் நம்ம பதில் சொல்கிறதுக்காக தான் அந்த காணொலியே போயிடுறோம். ரஜினி மேல் எதுக்கு உங்களுக்கு நம்பிக்கை? ரஜினி வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரா, இல்லாட்டி அவர் இந்திய நாட்டில் ஏதோ ஒரு கட்சியில் வந்து தேர்தல் நின்று ஜெயிச்ச ஒரு எம்பியா, இல்லை குறைந்தபட்ச ராஜ்யசபா எம்பியா? அவருக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாதுங்க. அவர் ஒரு நடிகர், ஒரு நடிகருக்கான சம்பளத்தை வாங்குறார், நடிக்கிறார், அவர் வேலையை பார்க்குறாரு. அரசியல்னு வந்தால் அவர் முடிஞ்சால் கருத்து சொல்கிறாரு, இல்லாட்டி போகிறாரு. அவர் ஆன்மீகத்தை நோக்கி நகர்றாரு. மக்களிடம் போய் நீ இவருக்கு ஓட்டு போடு, இவருக்கு ஓட்டு போடணும் ஒரு என்னைக்கும் சொன்னதில்லை. இந்த சின்னத்தை சார்ந்து நீ வந்து வாக்களிங்க, இந்த தலைவரை நீங்கள் பின்பற்றுங்கன்னு என்றைக்குமே சொன்னதில்லை. நான் எப்படி என்னுடைய ஜனநாயக கடமையை ஆட்டுகிறேனோ, தேர்தலில் சென்று ஓட்டு போடுகிறேனோ, அதேமாதிரி என் ரசிகர்கள் போய் ஓட்டு போடுங்க, என்னுடைய லோகோவோ என் ஃபோட்டோவோ பயன்படுத்தாங்க, என்னை மிஸ்யூஸ் பண்ணாதீங்கன்னு தெளிவாக சொல்லிட்டார். அப்புறம் எதுக்கு ரஜினி மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும்? இப்போ விஜய் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு சொல்லுங்கள், ஒத்துக்கிறேன். ஏன்னா விஜய் அரசியல் ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ பிரவீன் காந்தி போன்ற ஆட்கள்லாம் பலவீனமானவர்கள் அப்படின்னு இந்த நேரடியாக குற்றச்சாட்டை உங்களுக்கு முன் வைக்கிறேன். ஏன் பலகீனமானவர்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கு விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் என்ன பண்ணாரு, அவர் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி பிரவீன் காந்தி பொது வெளியில சொன்னா, விஜய் ரசிகர்லாம் அவர் மேலே வந்து மிகப்பெரிய ட்விட்டு போட்டோ இல்லாட்டி அவர் திட்டுற வேலைகளோ அதை தொடங்குவாங்க. அதே மாதிரி மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கமலஹாசன் அவர்கள் வந்து இன்றைக்கு மிதமாக குடியுங்கள், நீங்கள் வந்து டாஸ்மார்க்கில் போனீங்கன்னா சரக்கை ஃபுல்லாக அடிக்கிறாங்க, லைட்டாக அப்படி மிதமாக குடிச்சிட்டு போயிடுங்க, டாஸ்மாக்கை ஒழிக்க முடியாதுன்னு ஒரு அறிவார்ந்த சிந்தனையெல்லாம் அவர் சொன்னார். நான் இடது இல்லை வலது இல்லை மையத்தில் தான் நிற்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு திராவிட நீரோடையில் அவர் கலந்து விட்டு தேர்தலிலே போட்டியிடாமல் நேரடியாக அவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக போகிறாரு. இந்த மாதிரி ஆட்களை பற்றி இன்னைக்கு வந்து பிரவீன்காந்தி வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அதை ஏற்றுக்கலாம். இன்னைக்கு வந்து கமல் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாரையும் ஏமாற்றி விட்டு அந்த தொண்டர்கள்லாம் எதுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு தெரியாமல் சப்போர்ட் பண்ணி திரு திரு திருன்னு தேர்தலில் முழிக்க வச்சுட்டு இன்றைக்கு நோவாமல் வந்து அவர் நேரடியாக திமுக மூலம் ராஜ்யசபா போகிறாரு. அப்போ அவருக்கு சார்ந்திருந்து அவர்கிட்ட இருந்த லீடர்ஸ் அவருக்கு இருந்த தொண்டர்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்போ கமல் மீது எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு பிரவீன்காந்தி சொன்னால் வாதத்தை ஏற்றுக்கலாம். இன்றைக்கு விஜய் வந்து மக்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ஆரம்பித்தாலும் நான் வந்து உள்ளே வரமாட்டேன், நான் ஆரம்பிச்சிட்டேன், விக்கிரவாண்டிக்கு விக்கிரவாண்டி இடத்தை அதில் போட்டியிட மாட்டேன், ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து போட்டியிட மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் வருவேன், அது வரையும் வந்து இங்கே இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் நான் குரல் கொடுக்க மாட்டேன், கள்ள சாராயத்தில் எவன் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, திமுக ஆட்சியில் எந்த அவல் நடந்தாலும் எதிர்த்து பேச மாட்டேன், என் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றப்ப அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி பிரவீன்காந்தி சொன்னாங்கன்னா ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்த உட இருந்ததுனால அவர் பின்னாடி ஒரு தொண்டர் பலம் இருக்கிறதுனால வாய்மூடி மௌனமாக இருக்கிற பிரவீன்காந்த் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து கமலஹாசன் போன்றாரெல்லாம் தடமாறி அவருடைய தொண்டர்களை ஏமாற்றி இருக்கிறப்ப வாய்மூடி மௌனமாக இருக்கிற பிரவீன்காந்த் ஏந்து வந்து வேலை கட்சியும் வேணாம், எனக்கு கொடியும் வேணாம், டாங்கு டக்கர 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 டக்கரன்னு ராஜாஜி ராஜாவில் பாடிட்டு அன்னைக்கு போன மாதிரி இன்னைக்கு அவர் விலகிட்டார். அவர் தெளிவாயிட்டார். ரஜினி சார் உன் பொங்க சோறு வேணாம், உன் பூசாரித்தனமாக வேணான்னு சொல்லிட்டு அவர் பாட்டு ஆன்மீகம் சினிமாவை நோக்கி நகர்றாரு. இன்னைக்கு வரையும் அவர் வைத்து படம் எடுக்கிறது தயாரிப்பாளர்கள் வீட்டு வாசலில் காத்திருக்கிறாங்க. அவர் எடுக்கிற படம் வந்து மினிமம் கேரண்டியை தாண்டி படம் நன்றாக ஓடுகிறது. உலகமெல்லாம் அவர் பிஸ்னஸ் ஆகிறது, தயாரிப்பு லாபம் சம்பாதிக்கிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் உலக மார்க்கெட்டில் விலை போகும் சரக்காக திரு ரஜினிகாந்த் இருந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அவருடைய பலம். பிரவீன்காந்தி ஏன் விலை போகிற சரக்கா இல்லை? ஏன் அவர் லாஸ்ட்டாக கதாநாயகனா நடித்த படத்தோடு அவர் காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறம் ஏன் ஒரு படம் கிடைக்கல? பிரபாகரன் வச்சு ஒரு படம் எடுத்தார், டி சிவாவோட இதில் எஸ்ஆர்எம் உடைய தயாரிப்பில் டி சிவா அவரோட மேற்பார்வையில் ஒரு படம் எடுத்தார் பிரபாகரன், அது ஒரு படம் எடுத்தார் விடுதலை புலிகள் சம்பந்தமாக. அந்த படம்லாம் காணாமல் போயிடுச்சு. அதோடு இவரும் காணாமல் போயிட்டார். இன்றைக்கு ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய யூடியூப்பில் மற்றவர்களை குறை சொல்கிற வேலையில் பண்ணிட்டு இருக்காரு. பிரவீன்காந்த் போன்ற ஆட்களுக்கெல்லாம் நிஜமாக தைரியம் பொதுவெளியில் இருந்தால் மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு வந்துட்டு மிதமாக குடிக்கிறேன்னு சொல்கிற கமலஹாசனை விமர்சனம் செய்யுங்கள். தமிழக வெற்றி கழகம் என்று ஆரம்பித்து கட்சியை ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி நான் எதை பற்றி கருத்து சொல்ல மாட்டேன், நான் வந்து சைலண்ட்டாக ஒரு நாலு பேருக்கு ஒரு உதவித்தொகை கொடுத்துட்டு போகிறேன்னு விஜய் போன்றவர்களை கருத்து சொல்லுங்கள். உங்களும் வேணாம், உங்கள் க உங்கள் கட்சியும் வேணாம்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆன்மீகத்தையும் சினிமாவையும் தன்னுள் கலந்து சினிமாவை முழுமூச்சாக வேலை செய்து கொண்டிருக்கிற ரஜினி போன்ற ஆட்களின் நம்பிக்கை இல்லை, அவர் அவர் தலைவராக என்னால் பார்க்க முடியாதுன்னா அவர் யார்கிட்டையும் போய் தன்னை தலைவர்னு சொன்னதில்லை. நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் ஆன்மீகத்தை நோக்கி நகர்ந்துட்டார். அந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. தன்னுடைய தான் வந்து தான் வைத்திருக்க பணமோ தான் வைத்திருக்க புகழோ அதெல்லாம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாது. நம்ம இறந்த பிறகு நம்ம வந்து பிடி சாம்பலாக தான் போகுன்ற அந்த ஆழ்நிலை ஜென்நிலைக்கு அவர் என்றைக்குமே என்றைக்கோ போயிட்டார். அவருக்கு இந்த புகழ்ச்சியோ இந்த பதவிகளோ இல்லை பகட்ட புகழோ பணமோ அவரை எதுவுமே அசைக்க முடியாது. அவர் கிட்டத்தட்ட ஒரு ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு துறவியாக தான் ரஜினி போன்ற ரஜினியை நான் பார்க்குறேன். ஆனால் இந்த மாதிரி வந்து இந்த காக்கா கழுகு கதை மாதிரி தான் ரஜினி மாதிரி போன்ற ஆட்கள் கழுகு மாதிரி பறக்கிறப்ப காக்கா போன்ற பிரவீன்காந்தெல்லாம் கொத்திக்கிட்டே இருப்பாங்க. அது கொத்தி கொத்தி கீழே தான் போகணும். அதுதான் நடக்க போகுது. மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.